வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இன்னும் கொஞ்சம் லேட்டாக தான் எந்திரிச்சேன், லேட்டாக தான் வாக்கிங் வந்தேன். ஓ என்ன எப்பவுமே ஒரு 20 ரவுண்டு தான் போவேன், ஏன் 30 ரவுண்டு போயிட்டேன். ஏன் சொல்லுங்கள்? நேற்று ஈவினிங் ஒரு ஃபங்க்ஷன் போயிருந்தேன். என் ஃப்ரெண்டு ராஜேஷ் அவங்களோட குழந்தைக்கு பர்த்டே ஃபங்க்ஷனில் நல்லா சாப்பிட்டேன். அந்த சாப்பிட்டது கொஞ்சம் செரிமானம் பண்ணேன் இல்லையா, நல்லா இருக்குன்னு சாப்பிட்டேன், நல்லாவே சாப்பிட்டேன். சரி, அது 10 ரவுண்டு எக்ஸ்ட்ரா போனாட்டா தான் போயிட்டு வந்தேன். வாங்க, தம்பி எந்திரிச்சிட்டு இருப்பான், அவன் ரெடி பண்ணோம். நல்லா வெளிச்சம் வந்துடுச்சு. சாப்பாடு சுடு தண்ணி குடித்தேன் காலையில். சுடு தண்ணி குடிச்சிட்டு ஓடுறேன். ஒரு 18 ரவுண்டு வாக்கிங் முடிச்சு, 20 ப்ளஸ் ஒரு 5-6 வாக்கிங். என்னடா தம்பி? ஆ, ஃபிங்கர் மேஜிக்கா? இந்த வரேன் என்ன, இதோ இன்னொரு ரவுண்டு போயிட்டு வந்துடுறேன். பசங்க வந்து மேஜிக் பண்ண சொல்லிட்டு இருப்பாங்க. வீட்டுக்கு போகலாம். வரேன்டா தம்பி, இருடா, வரேன்டா வரேன்டா பண்ணுறேன்டா. பின்னாடி ஓடி வருவாங்க. சரி வா, பண்ணிட்டு போகிறேன் வா.
சூப்பரா இருந்துச்சு அங்கிள்.
நல்லா இருந்துச்சா? Very good. விளையாடுங்க விளையாடுங்க போங்க. லீவா நீ ஸ்கூலு?
ஆமா ஆமா.
சரி சரி, போங்க போங்க போங்க. ஒரு குட்டி சந்தோஷம் பசங்களுக்கு என்னால் தர முடியாது, தரேன், அவ்வளோதான். எப்பட்றா எப்பட்றா? சரி சரி, போகலாம் வாங்க.
வணக்கம். அப்பா அம்மா நாளைக்கு, அப்பா அம்மா நாளைக்கு நிகழ்ச்சி காப்பி, நிகழ்ச்சி காப்பி. நான் சாப்பாடு இட்லி, காலை இட்லி, தோசை, சாப்பாடு பார்க்கல, சாப்பாடு உப்புண்டை, சப்பாத்தி, சப்பாத்தி, தோசை, இட்லி, சாப்பாடு, சாப்பாடு, சப்பாத்தி, பூரி.
பேசி முடிச்சிட்டியா? நல்லா இருக்கீங்களா கேட்டியா? கேட்கல.
ஆ, நாளைக்கு.
அம்மா அப்பா நல்லா இருக்கான்னு கேட்டதுல அவங்களுக்கு கேட்டியா எப்படி இருக்குன்ட்டு?
ஐயா, காத்த காக்கன்னு.
நான் கேட்கல, எனக்கு அது வேண்டாம் சொன்னா இல்லையா? இவன் என்ன எடுத்து என்ன சொன்னேன்?
அப்பா அம்மா நாளைக்கு.
அப்பா அம்மா நல்லா இருக்கான்னு கேட்டேன், நீங்கள் நல்லா இருக்கான்னு கேட்டியா?
வணக்கம். ஆ, இன்னைக்கு நாளைக்கு.
கேட்ட மாதிரி இல்லையே. சரி ஓகே, நான் தான் கவனிக்கல. ஓகே, இன்னைக்கு டேட் வந்து இன்னைக்கு எனக்கு காது ஓட்டையா?
காத்தா வாட்டா.
காது ஓட்டையா எனக்கு? பாருங்க நேரம்
மோட்டா இல்ல, மோட்டா.
மோட்டார். அப்பா, செம சொட்டிங் ஆகுதுங்க. வெயில் காலம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு.
பாபு கம்ட்ரா பாபு லுங்கி சொத்தமே.
ஆஹா, சொட்டிங் ஆகுது, லுங்கியில் துவைச்சலான்னு பார்த்தேன். இது மடிச்சு வச்சிருக்கான் பாருங்க.
பாபு கபுட்ரா.
இல்லை, அழகாக துவைச்சிடலாம்.
பாபு கபுட்ரா.
சூர் லுங்கி மடிச்சிருந்த பாருங்க, காமிக்கவா லுங்கி முடிக்கிறத பாருங்க. சூரிய எப்படி லுங்கி மடிச்சிருக்கான்ட்டு. இந்த பொறுமை நம்மளுக்கு கிடையாது. இங்கே பாருங்க, அந்த இடத்துல தான் லைட்டாக சொறி வச்சுருக்கான். பனியன் மடிய வரல, இருந்தாலும் லுங்கி நீட்டாக மடி வச்சுருக்கான். நல்லா இருக்கான்னு கேட்டுக்கோ.
நாளைக்கு.
ஆ, சூரிய மாதிரி லுங்கி மடிக்க வராது. எனக்கு வந்து பிடிக்காத வேலை சாமான் தொலைக்கிடுவேன், அடுக்கி வைக்க பிடிக்காது. முக்கியமாக வந்து இந்த துணியை வந்து துவைச்சிடுவேன், வாஷிங் மிஷினில் போட்டு இழுத்து காய வச்சிடுவேன். அதை மடிக்க சுத்தமாக பிடிக்காது. நிறைய விஷயங்கள், சின்ன சின்ன விஷயங்கள் பிடிக்காம இருக்கும். பூண்டு உரிக்க பிடிக்காது. அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள். சூரியக்கு என்ன பிடிக்காது தெரியுங்களா? பாபுவை பிடிக்காது.
ஆமா.
பார்த்தீங்களா?
போயிடல உண்மை.
ஆ, எவ்வளோ வேலை செய்கிறேன் நான், அண்ணியை தான் பிடிக்கும்.
அண்ணி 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 சாப்பாடு கொடு, தோசை கொடு.
அண்ணி சாப்பாடு கொடு, தோசை தோசை கொடு.
தோசை கொடு. பாபுல தோசை கொடு.
நான் இல்லை, நான் எங்கே போவேன்?
வெளியே.
எங்கே வெளியே?
1 2 chicken.
அப்படின்னா அவங்க சொல்லு, 1 2 3 கட்டினா
1 2 chicken camera.
Dance ஷூட்டிங்கெல்லாம் போயிட்டான்னா என் ஒய்ஃப் வந்து தோசை தருவாங்களாம், இட்லி தருவாங்களாம், சாப்பாடு தருவாங்களாம். அப்புறம் நான் அதெல்லாம் சரி, குளிப்பாடுறது யாரு?
அப்ப நன்னி.
அப்புறம் தான் என்ன பிடிக்குமா. பார்த்தீங்களா? என்ன தான் செஞ்சாலும் என்ன பண்ணுறது?
மே வேன் மோடி.
சரி, ஓகே ஓகே.
மோடி.
ஆ சரி, ஓகே. சரி, இன்னைக்கு வந்து அங்கே பாரு, இந்த டேட் வந்து நீ சொல்லிட்டு நான் சொல்லிட்டேன் இன்னைக்கு.
ஏய்.
என்ன?
ஏய், சாமி ஆயிப்பா, சாமியே சரணம் பாய்ப்பா.
சரி, என்ன சொட்டுங்க, என்ன சொட்டுங்க, என்ன?
பாபு. பாபு கம்ரா.
ஒரு வாட்டி,
பாபு கம்ரா.
ஒரே ஒரு வாட்டி, ஒரே ஒரு வாட்டி. சரி, நீ துவச்சிக்க, நானும் துவச்சிக்கிறேன்.
தோ தோ
நான் சொல்றது கேளேன்.
தோ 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 தோ
ஒரே இன்னைக்கு ஒரு நாள். சரி சரி, இங்கே பாரு, இங்கே பாதியை கிழிச்சு நான் பாதி, நீ பாதி.
தோ தோ தோ.
ஏங்க எல்லா வேலையும் சரி, எனக்கு தர சொல்லுங்க. க்ளீனாக இப்போ ரைட், ஓகே, சாரி, ஓகே. டேட் சொன்னியா இன்னைக்கு? டேட் நான் சொல்றேன், நான் சொல்றேன்.
From
ஏ ஆஹா, தப்பு, அதெல்லாம் கிண்டல் பண்ணுறான் பாருங்க, தப்பு. இன்னைக்கு டேட் வந்து 28 42 954.
done from the
நீங்கள் சொல்லுங்கள் டேட்டு, அவங்க தப்பாக தான் சொல்லுவாங்க. நீ சொல்லு கரெக்டாக.
1 3 2024 சனிக்கிழமை.
இன்னைக்கு சண்டே இல்லை, ஞாயிற்றுக்கிழமை இல்லை? ஆ, நீ ஞாயிற்றுக்கிழமை தப்பாக சொல்லிட்டான்.
சனிக்கிழமை.
அப்புறம்
நீ தப்பு.
நான் தப்பு.
தப்பு தப்பு.
Right, okay.
தப்பு தப்பு.
நான் தப்பு தான், அதெல்லாம் நான் தான் தப்பு. அப்போ நேற்று வந்து சிறுவாபுரி முருகன் கோயில் போயிருந்தேன்.
நான் அழகு பாபா அழகு சொல்லுங்க.
கேளு.
பாபு நான் அழகு பாபு அழகு.
இவன் அழகாக இருக்கான்னு நான் அழகாக இருக்கான்னு கேட்குறான். நான் சிரிக்கிறேன், நீ சிரி.
அது மீசை.
நான் சிரிக்கிறேன், நீ சிரி. நான் சிரிக்கிறேன், நீ சிரி. யாருங்க அழகாக இருக்கா? அது என்னது?
பேடுறப்போ.
ஓ, பிரபுக்கு வந்து கன்னத்தில் குழி விழலையா? கையெடு. ஆமாம், இங்கே பாருங்க உழுது. அவர் தான் அழகாக இருக்காராம், நீ தான் அழகாக இருக்க. என்னவென்று சொல்வதம்மா வஞ்சியவள் பேரழகை, சொல்ல மொழி இல்லையம்மா கொஞ்சி வரும் பேரழகை, அந்தி மஞ்சள் நீ. அவனை அழகாக இருக்க சொன்னால் அவனுக்கு ஒரு சந்தோஷம் இல்லை. என்னவென்று சொல்வதம்மா வஞ்சியவள் பேரழகை. சரி, ஓகே. நேற்று வந்து சிறுவாபுரி முருகன் கோயில் போயிருந்தேன். அங்கே ஒரு சிஸ்டர் என்கிட்ட பேசினாங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அந்த சிஸ்டருக்கு ஒரு ஹாய் சொல்லு.
ஆய்.
அப்புறம் வெளியே வந்துட்டு வண்டி எடுக்கிறப்ப ஒரு பிரதர் பேசினார். அவர் பையன் பேர் என்ன?
ஆ கந்து மந்தி ஆய்.
அவங்க நவீன், அவங்களுடைய பையன் பேர். அவங்களுக்கு ஒரு ஹாய்.
ஆ விமில் ஆய்.
அதாவது எவ்வரி ஃப்ரைடே, எல்லா வெள்ளிக்கிழமையும் காலையில் 7லேருந்து 8க்குள்ளே நான் கோயிலில் தான் இருப்பேன். அதை கேட்டாங்க எத்தனை மணிக்கு நீங்கள் வருவீங்கன்ட்டு. அங்கே இருக்கிற சிஸ்டர்ஸ், பூ விற்கிற சிஸ்டர்லாம் தெரியும் நம்மளுக்கு. நீங்களும் வாங்க கோவிலுக்கு, முருகனுடைய தரிசனத்தை பெறுங்க, ஃப்ரீயாக இருக்கும். ஆனால் செவ்வாய்க்கிழமை மட்டும் வந்துட்டு வந்துடுவீங்க, வெள்ளிக்கிழமை ஃப்ரீயாக இருக்கும். 6 செவ்வாய்க்கிழமை இல்லாட்டி 10 வெள்ளிக்கிழமை அந்த மாதிரி போயிட்டு வந்து நம்மளுடைய வேண்டுதலை ஏதோ சுண்டலோ கேசரியோ பத்தாவது கொடுத்தீங்கன்னா அந்த வேண்டுதல் பலிக்கும், நிறைவேறும். நிறைவேறிருக்கு. ஓகேங்களா? நல்லா இருந்துச்சு கோயில் போயிட்டு. அப்புறம் பெரியபாளையம் போனாங்க. அங்கேருந்து 10 கிலோமீட்டர் தான். பெரியபாளையத்தில் கூட்டம் இருக்குன்னு பயம். நேற்று மகா சிவராத்திரி, கோயிலில் ஜனமே இல்லை. அப்படி நான் 30 ரூபா டிக்கெட் வாங்கி போயிட்டேன். தர்ம தரிசனத்தில் போகாமல், சர்வ தரிசனத்தில் போகாமல், சாமி இருக்காங்கன்னா அங்கே உட்கார பண்ணிட்டாங்க. அவ்வளோதான். 10 நிமிஷம் சாமிகிட்டே உட்கார வச்சுட்டேன். இது மாதிரி பார்த்ததே கிடையாது நான். நேற்று நல்லா சாமியை பார்த்தேன், நல்லா வேண்டிக்கினேன். சூரியன் நல்ல பிரகாரம் இருக்கணும், சூரியன் நடக்கணும், சூரியன் எந்த வித கஷ்டம், அவன் சூரியன் நடக்கிறானோ இல்லையோ, அவன் எந்த உடம்பு ரீதியாக கஷ்டம் தராமல் வேண்டிக்கணும்னு சொல்லி வேண்டிக்கினேன். கடவுள் மேலே சத்தியமாக என் வாயில் ஃபஸ்ட்டு வர வார்த்தை சூரியன் நல்லா இருக்கணும்னா வேண்டிப்பேன். அம்மன் மேலே சத்தியமாக எப்போவுமே நான் எந்த சாமி வேணாலும் அதான் உண்மை. இவனுக்கோசம் எத்தனை பேர் வேண்டிக்கிறாங்கன்னு தெரில எனக்கு. நீங்களாம் வேண்டிப்பீங்க, சரி விடுங்க, அந்த முருகருக்கே தெரியும். அவர் முருகர் மேலே சத்தியமாக எடுத்தோடனே சூரியன் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு தான் நான் வேண்டிப்பேன். அப்புறம் தான் நான் நல்லா இருக்கணும், பையன் நல்லா இருக்கணும், பேரன் நல்லா இருக்கணும், எல்லாம் நல்லா இருக்கணும். மொதல் வேண்டுதல் சூரியக்கு தான். சூரிய யார் வேண்டிப்பா?
இல்லை சூரி, இது நான் பேசுறது கூட அவன் கவனிக்கல. அப்புறம் நேற்று ஈவினிங் வந்து நான் ஒய்ஃப் ஃபங்க்ஷன் போயிருந்தோம். இங்கே வந்து பக்கத்தில் வந்து ராஜேஷ்னு ஃப்ரெண்டு இருக்கார். அவருடைய குழந்தைக்கு பர்த்டே. அந்த பர்த்டே ஷூட்லாம் பண்ண அழகாக பண்ண டான்ஸ் ஆடினேன் நான். அதில் டான்ஸ் ஆட சொன்னாங்க, சின்ன ஒரு டான்ஸ் ஆடினேன். அந்த டான்ஸ் ஆட வீடியோலாம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 12 மணிக்கு கரெக்டாக அந்த வீடியோ போடுறேன் பாருங்கள். திருமாவளவன் சார் அந்த ஃபங்க்ஷன் வந்திருந்தார். குழந்தைங்களை வாழ்த்தி ஆசீர்வாதம் பண்ணார். ஒரு பந்தா இல்லாத ஆள், பந்தா இல்லாத மனிதர் திருமாவளவன் சார். அழகாக வந்தார். பர்த்டே கேக் கூட்டி வர எல்லாரும் கூட்டம் இந்த வா இந்த பசங்களை கேக் கூட்டினார். நேற்று சிறப்பாக நடந்துச்சு. ராஜேஷுடைய குழந்தை, என் பக்கத்து வீட்டில் இருக்கான் ஃப்ரெண்டு ராஜேஷுடைய இரண்டாவது குழந்தைக்கு முதல் பர்த்டே சிறப்பாக நடந்துச்சு. சாப்பாடும் சூப்பராக இருந்துச்சு. என்னென்ன போட்டாங்க? நான், சப்பாத்தி, பட்டர் நான், குருமா, அப்புறம் பன்னீர் பட்டர் மசாலா, நிறைய ஐட்டம் போட்டாங்க. எல்லாத்தையும் நான் சாப்பிட்டேன், குறைச்சி சாப்பிட்டேன். எல்லாத்தையும் சாப்பிட்டேன், கொஞ்சம் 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 சாப்பிட்டேன். ஏற்கனவே வாக்கிங் போய் போய் உடம்பு குறைய மாட்டேங்குது, மனசு கஷ்டமாக இருக்குது. ஒரே அடியாக கட்டிட்டா அப்புறம் இறங்காது. ஓகே பாய். கடைக்குள்ள
கபாய்.
நான் போய் பால் வந்துடுறேன். சரி, பாத்ரூம் போகிறேன், பாத்ரூம் போகிறேன்.
ஐயோ டு. మళ్ళీ பார்க்கணும், మళ్ళీ பார்க்கணும்.
ஒரு 12 மணிக்கு பாருங்கள், 11:55, 12 மணிக்கு நேற்று நான் வீடியோ எடுத்திருக்கேன். இந்த குழந்தைங்களது நேற்று பர்த்டே சிறப்பாக நடந்துச்சு. அதில் குட்டி குட்டி டான்ஸ் ஆனதெல்லாம் கட் பண்ணி போட்டிருக்கேன் பாருங்கள். ஒரு சந்தோஷமான நிகழ்வு, நல்லா இருந்துச்சு. பர்த்டே சூப்பராக இருந்துச்சு. அடையார் ஆனந்த் பவன் நம்ம வேளச்சேரியில் தான் இருக்குது. அதை எடுத்திருக்கேன், வீடியோ எடுத்திருக்கேன், எடிட் பண்ணி வச்சுருக்கேன். 12 மணிக்கு ஷெட்யூல் பண்ணியிருக்கேன். 12 மணிக்கு நீங்கள் பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Okay, thank you, bye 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 bye.
Okay bye.